வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். அண்மையில் கவிஞர் விக்ரமாதித்யன் எழுதியிருக்கிற சிறுகோட்டு பெரும்பழம் என்னும் நூலின் கவிதைகளை படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நூலின் தலைப்பு எத்தனை அழகானது! அது சங்க இலக்கியத்தில் கபிலர் நமக்கு தந்து போன ஓர் உவமை. குறுந்தொகையில் ஒரு பாட்டில் தோழி தலைவனிடம் பேசுகிற போது இந்த உவமையை பயன்படுத்துவாள். இந்த உவமை அழகானது மட்டுமில்லை, ஆழமானது. பல செய்திகளை அவனுக்கு உணர்த்தியது. அவள் சொன்னாள், நீ மலைநாட்டுக்காரன் தானே, அதுவும் பழமலை நாடன். என் தோழியை பார்க்க வராமலேயே இருக்கிறாயே, அவள் உன் மீது எவ்வளவு அன்பையும் ஆசையையும் நம்பிக்கையும் ஏக்கத்தையும் தாங்கியிருக்கிறாள் என்பது தெரியுமா? நீங்கள் உங்கள் மலைகளில் நடக்கிற போது அங்கு பலாப்பழங்கள் எப்படி தொங்கும் என்று நீ பார்த்திருப்பாய். ஒரு சிறிய கொம்பில் பெரிய பழம் தொங்கிக் கொண்டிருக்கும். எந்த நேரம் அறுந்து விழுந்து விடுமோ என்று எண்ண தோன்றும். அப்படித்தான் அவள் தன்னுடைய சின்ன உடலுக்குள், சின்ன உயிருக்குள் அத்தனை ஆசைகளை, அத்தனை அன்பை வைத்திருக்கிறாள். வந்து சேர், சீக்கிரம் வந்து சேர். சிறுகோட்டு பெரும்பழம் தூங்கி ஆங்கு இவள் உயிர் தவச் சிறிது காமமோ பெரிதே என்று அந்த பாடல் நிறைவடையும்.